கோதுமை மாவு வச்சு எப்போவும் சப்பாத்தி பூரின்னு பண்ணாமல் காய்கறிலாம் சேர்த்து இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுத்து பாருங்கள். எல்லோரும் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் போட்டு லேசாக வதக்கி விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வர்றது வரை வறுத்து விடணும். இப்போ கடலைப்பருப்பு வந்து கலர் மாறிட்டு ஒரு பாதி வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு உப்பு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. முட்டைகோஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கால் கப் வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். கால் கப் கேரட் துருவுனதும் எடுத்திருக்கேன். ஆனால் முட்டைகோஸ் வந்து ஃபஸ்ட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு முட்டைகோஸை போட்டுட்டு முட்டைகோஸ் கொஞ்சம் வெந்து வந்த பிறகு கால் கப் கேரட் துருவுனதை போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வந்து நல்லா வெந்து வரணும். ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை தனியாக எடுத்து தூர வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்க்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு கையை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த காய்கறி எல்லாம் நல்லா கோதுமை மாவில் மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கையில் பிசு பிசுன்னு ஒட்டுறது மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் அடை தட்டும்போது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து மாவை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு குட்டி குட்டி பாலாக உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா அடை தட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு மினி ஊத்தப்பம் பேன் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தோசை சட்டி எடுத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கு பிறகு எடுத்து தோசை சட்டியில் போட்டு வேக வைங்க. பேனில் வந்து டைரெக்டாக இப்படி அடை தட்டதாக இருந்தால் ஃபஸ்ட்டு கையில் வந்து தண்ணி தடவிக்கோங்க. அப்போனா மாவு வந்து ஒட்டாமல் வரும். மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கை வந்து பாத்திரத்தில் படாமல் பார்த்து தட்டிக்கோங்க. கொஞ்சம் வெந்து வந்தோடனே சைட்லலாம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். காய்கறிலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தட்டும்போது ரொம்ப திக்காக தட்டக்கூடாது, கொஞ்சம் மெல்லுசாக தட்டணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். மாதிரி ஒல்லியாக தான் தட்டணும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.